நாட்டையே உலுக்கிய நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர் அதிரடி கைது. விசாரணையில் தெரிவித்த பகீர் உண்மை. KDH வாகனத்தில் கூலாக பயணித்த நிலையில் பிடித்த அதிரடி படை. நீதிமன்ற துப்பாக்கிச் சூடு, நடுவாசலில் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நீதியமைச்சர், வைரலாக பரவும் வீடியோ. நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு விவகாரத்தில் திடீர் திருப்பம். சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்துக்குள் நின்ற பெண் புத்தகத்தை தோண்டி துப்பாக்கியை ஒளித்தது யார் தெரியுமா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பு. கோடி ரூபாய் மதிப்பிலான பயங்கர போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைது. ஒரு காலத்தில் சுமந்திரனை இலக்கு வைத்திருந்த Ganemulla Sanjeeva வெளிவரும் பகிர் தகவல். நீதிமன்ற வளாக துப்பாக்கிச் சூடு, அவசரமாக தனக்கு பாதுகாப்பு கோரும் அர்ச்சுனா MP ஏற்றுக்கொண்ட சபாநாயகர். மூன்றாவது முறையாகவும் திருப்பி அனுப்பப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள், தமிழர் பகுதியொன்றில் ஒற்றுமை குலையாத மக்கள். தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட வேலன் சுவாமி அவசரமாக விசாரணைக்கு அழைப்பு. anura அரசின் அடுத்த பேரிடி. வெளிநாட்டில் இருந்து வந்த நபர் யாழில் போட்ட அட்டகாசம், அவசரமாக வைத்தியசாலையில் அனுமதி, பெரும் சிக்கலில் வெளிநாட்டு பிரஜை. திருகோணமலையில் திடீர் சுற்றி வளைப்பு, வசமாக சிக்கிய பல கோட்டல்கள், பழைய உணவுகள் கண்டுபிடிப்பு, இப்படியும் வியாபாரமா? ஆஸ்திரேலியாவில் கூட்டம் கூட்டமாக திடீரென்று கரையொதுங்கிய 157 டொல்பின் மீன்கள், உயிருக்கு போராடும் அவலம். Ganemulla Sanjeeva கொலையின் முக்கிய சந்தேக நபர் புத்தளம் பாலவிய பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது Mohammad Azman Sherifdeen என்கின்ற 34 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இராணுவத்தின் முன்னாள் லெப்டினன்ட் ஆகும். குறித்த பகுதியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது தாக்குதல்தாரி கைது செய்யப்பட்டார். அவரிடம் அவசரமாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் இது பல காலமாக திட்டப்பட்ட திட்டம் என்றும் இன்றைய தினமே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் காரணமாக திட்டமிடப்பட்டதாகவும் சட்டத்தரணியாக உள்நுழைய தேவையான சட்டத்தரணி அடையாள அட்டை கூட தயாரித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த நபர் நீதிமன்றத்துக்குள் நுழையும் போது துப்பாக்கி வைத்திருந்த புத்தகம் கையில் இல்லாமல் நுழைவது தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் நாடு முழுவதும் கடும் பரபரப்பான நிலை ஏற்பட்டிருக்கையில் வெகு சாதாரணமாக தாக்குதல்தாரி அமர்ந்திருக்கும் புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இன்றைய தினம் முதல் நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைய முன்னர் அனைத்து சட்டத்தரணிகளும் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். இந்நிலையில் நீதிமன்றத்துக்குள் செல்ல முற்பட்ட நீதியமைச்சர் சோதனைக்குட்படுத்தப்பட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போலீஸ் மா அதிபர், இந்த துப்பாக்கிச்சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் போதைப்பொருள் கும்பல்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாகும். இன்றைய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சோதனை இல்லாததை பயன்படுத்திக் கொண்டதாக சுட்டிக்காட்டிய அவர், இனி நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைவதற்கு முன்பு வழக்கறிஞர்களை ஆய்வுக்குட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு நோக்கங்களுக்காக ஆயுதமேந்திய அதிகாரிகளை நிறுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தும் அனுமதி பெறப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் கூறினார். Ganemulla Sanjeeva எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நீதிமன்ற வளாகத்தை பார்வையிட்ட பின்னர் பதில் போலீஸ் மா அதிபர் இவ்வாறு தெரிவித்தார். பாதாள உலக குழு உறுப்பினர் Ganemulla Sanjeeva மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு சட்டத்தரணி வேடத்திலேயே வந்த பெண்ணொருவர் ஆயுதத்தை வழங்கியமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இதை ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க தெரிவித்ததோடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்குள் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த சஞ்சீவகுமார சமரரத்ன என்ற Ganemulla Sanjeeva கொல்லப்பட்டார். போலீஸ் சட்டத்தரணியாக உள்ளே வந்த குறித்த பெண் தான் துப்பாக்கியை குறித்ததோர் சட்ட புத்தகத்தினை தோண்டி அதை வெட்டி பேப்பர்களை அகற்றி அதற்குள் புதைத்து தாக்குதல் தாரியிடம் நீதிமன்றத்துக்குள் வைத்து ஒப்படைத்ததாக தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க தெரிவித்தார். இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் இன்று கைது செய்யப்பட்டார். இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 1,60,00,000 ரூபாய் பெறுமதியுடைய குஷ் போதைப்பொருளுடன் 38 வயதுடைய இந்திய பிரஜை ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தாய்லாந்தின் பேங்கோங் நகரத்தில் இருந்து இன்று காலை 11 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். இதன்போது விமான நிலையத்தில் இருந்த போலீஸ் மோப்ப நாய் ஒன்று சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப் பொதிகளை மோப்பமிட்டு சத்தமிட்டது. இதையடுத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இணைந்து சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப் பொதிகளை சோதனையிட்டனர். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பொம்மைகளுக்குள் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்ட 1 கிலோ 300 கிராம் குஷ் போதைப் பொருளை போலீசார் கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்டு விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். MA Sumanthiran நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவர்களில் இன்று கொலை செய்யப்பட்ட Ganemulla Sanjeeva முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டார். இது குறித்த வழக்கு கடந்த 2021 ஏப்ரல் 12ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் புத்திக்க ஸ்ரீடாக்கல்ல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவ்வாறாயினும் சுமந்திரனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய சந்தேகத்திலும் ஆயுத கடத்தல் தொடர்பிலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கணேமுல்ல விளக்கமறியலில் இருந்து தமது பொறுப்பில் எடுத்து வெள்ளவத்தை காவல் நிலைய சிறை கூண்டில் தடுத்து வைத்து 2019ஆம் ஆண்டு முதல் விசாரித்திருந்தனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் இன்று காலை புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் Ganemulla Sanjeeva படுகொலை செய்யப்பட்டார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கருத்துரைத்த யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பொது அமர்வுகளின் போது தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார்.
யாழ்ப்பாணத்தில் தமக்கு பலரால் கடந்த சில வாரங்களாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அமர்வுகள் முடிந்து மீண்டும் யாழ்ப்பாணம் செல்ல திட்டமிட்டுள்ளோம். எமது நாட்டில் இந்த விவகாரம் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதால் பொது அமர்வுகளின் போதும் எமக்கு பாதுகாப்பு வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கிறேன் என அவர் தெரிவித்தார். இந்நிலையில் அர்ச்சுனா எம்பியின் கோரிக்கை விவகாரம் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்று பிரதி சபாநாயகர் அர்ச்சுனா எம்பிக்கு கூறியுள்ளார். மன்னார் கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் இன்றைய தினம் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் கனிய மணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வை மேற்கொள்ள வந்தவர்கள் மக்களின் பாரிய எதிர்ப்பால் பின்வாங்கிச் சென்றனர். இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட இந்த கனிய மணல் அகழ்வுக்கான பரிசோதனை கள விஜயம் உடனடியாக நிறுத்தப்பட்டு வருகை தந்த அதிகாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் பொது அமைப்புகளின் தலைவர் BS Sivakaran, மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன் குருசடிகளார் அவர்கள் உள்ளடங்கலாக கிராம மக்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீன்பிடி அமைப்புகளின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த பௌர்ணமி தினத்தன்று நடைபெற்ற சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கு வேலன் சுவாமிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாளை தினம் பலாலி போலீஸ் நிலையத்துக்கு நண்பகல் 12 மணிக்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரையானது மக்களின் காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட நிலையில் அந்த விகாரை அகற்றுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு வத்தராயன் பகுதியில் இன்று மாலை மூவர் மீது மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குடும்ப தகராறின் காரணமாக வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபர் ஒருவர் தன்னுடைய தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் வவுனியா பகுதியிலிருந்து வாகனத்தில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டுக்குள் புகுந்து கம்பி கற்களால் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனத்தில் வருகை தந்த தாக்குதல் கும்பல் வாகனத்துக்குள் வாள்களை மறைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. அடிகாயங்களுக்குள்ளான மூவரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் ஊடாக பொது சுகாதார பரிசோதகர்களால் திருகோணமலையில் திடீர் சுற்றி வளைப்பொன்று இன்று இடம்பெற்றது. பொது சுகாதார பரிசோதகர்களால் திருகோணமலையைச் சேர்ந்த ஊழியர்களால் திருகோணமலை நகர பிரதேசத்தில் உள்ள உணவகங்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. இதில் பாவனைக்கு உதவாத சமைத்த சமைக்காத உணவுகள் ஒரே குளிரூட்டியில் வைக்கப்பட்டிருந்தமை, காலாவதியான பொருட்கள், கடைகளில் சுகாதாரம், பொருட்களின் மீதான லேபல் சம்பந்தமான பிரச்சினை போன்றவைகள் இனம் காணப்பட்டு கடை உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சில கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதோடு பாவனைக்கு உதவாத பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. 136 டொல்பின்கள் உயிருடன் இருந்த நிலையில் அவற்றை மீண்டும் கடலுக்குள் விடுவதற்கான மீட்பு நடவடிக்கைகள் சவாலாக இருப்பதாக அங்குள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். டொல்பின்கள் கடற்கரையில் சிக்கி தவித்ததற்கான காரணம் குறித்து ஆராயப்பட்டு வருகிறது. கடந்த 5 வருடத்தில் ஆஸ்திரேலியாவில் கடல்வாழ் உயிரினங்கள் தொகையாக கரையொதுங்கும் சம்பவம் நடைபெறுவது இது 5வது முறையாகும். ஆஸ்திரேலியாவின் டொஸ்மோனியா கடற்கரையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாட்டையே உலுக்கிய நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர் அதிரடி கைது. விசாரணையில் தெரிவித்த பகீர் உண்மை. KDH வாகனத்தில் கூலாக பயணித்த நிலையில் பிடித்த அதிரடி படை. நீதிமன்ற துப்பாக்கிச் சூடு, நடுவாசலில் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நீதியமைச்சர், வைரலாக பரவும் வீடியோ. நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு விவகாரத்தில் திடீர் திருப்பம். சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்துக்குள் நின்ற பெண் புத்தகத்தை தோண்டி துப்பாக்கியை ஒளித்தது யார் தெரியுமா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பு. கோடி ரூபாய் மதிப்பிலான பயங்கர போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைது. ஒரு காலத்தில் சுமந்திரனை இலக்கு வைத்திருந்த Ganemulla Sanjeeva வெளிவரும் பகிர் தகவல். நீதிமன்ற வளாக துப்பாக்கிச் சூடு, அவசரமாக தனக்கு பாதுகாப்பு கோரும் அர்ச்சுனா MP ஏற்றுக்கொண்ட சபாநாயகர். மூன்றாவது முறையாகவும் திருப்பி அனுப்பப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள், தமிழர் பகுதியொன்றில் ஒற்றுமை குலையாத மக்கள். தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட வேலன் சுவாமி அவசரமாக விசாரணைக்கு அழைப்பு. anura அரசின் அடுத்த பேரிடி. வெளிநாட்டில் இருந்து வந்த நபர் யாழில் போட்ட அட்டகாசம், அவசரமாக வைத்தியசாலையில் அனுமதி, பெரும் சிக்கலில் வெளிநாட்டு பிரஜை. திருகோணமலையில் திடீர் சுற்றி வளைப்பு, வசமாக சிக்கிய பல கோட்டல்கள், பழைய உணவுகள் கண்டுபிடிப்பு, இப்படியும் வியாபாரமா? ஆஸ்திரேலியாவில் கூட்டம் கூட்டமாக திடீரென்று கரையொதுங்கிய 157 டொல்பின் மீன்கள், உயிருக்கு போராடும் அவலம்.